ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும் தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களால் ஈஸியாகவே புரிஞ்சுக்க முடியும். அரைகுறையாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது என்னென்னு உங்களுக்கு புரியாது. இது உங்களுக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பில் என்றைக்கா ஒரு நாள் இந்த ஆபத்து உங்களை வந்து கண்டிப்பாக தாக்கும் அப்படின்றதான் உண்மை. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயத்தினால ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. அது காசாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், what ever. உங்களோட காசு இல்லைனா கூட நீங்கள் உங்களோட ஜொல்ல அடகு வச்சு கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கலாம், விற்று கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நம்ம ஹெல்ப் பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுனால நாளைக்கு இது ஒரு பெரிய விஷயத்தில் போய் மாட்டுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து ஈஸியாக எப்படி தப்பிக்கலாம் அப்படின்றத நீங்கள் சொல்லலான் இருக்கேன். பட் இந்த ஒரு ஹெல்ப்பை வாழ்க்கையில் நீங்கள் யாருக்குமே பண்ணவே கூடாது. பண்ணணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. பண்ண அப்படின்னா கண்டிப்பாக என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை எப்படி வேணால் வரலாம். ஸோ யாருக்கு தெரியும் பிரச்சனை எப்படி வருன்றது. ஸோ நீங்கள் நல்லது பண்ணவே அது உங்களுக்கு கெட்டதாக முடிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்றத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது என்ன அப்படின்றது ஈஸியாக புரியும். அவங்களுக்கும் தெரிஞ்சு அவங்களும் இதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ ஹெல்ப் பண்ணாமல் யாரும் இருக்கிறதே இல்லை. ஸோ லைஃப்பில் அதே மாதிரி எல்லாருமே ஒரு ஆள்கிட்ட நம்ம வந்து கடன் வாங்குவோம். ஸோ இல்லைன்னா BAJAJ, TVS ஏதாவது ஒரு ஆப் மூலமாக நம்ம EMI போடுவோம். ஸோ இந்த EMI போடுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபோன் வாங்குறோம், அந்த ஃபோனை இஎம்ஐல வாங்குறோம். ஸோ அந்த இஎம்ஐல நம்மளோட நேம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபோனை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது நம்மகிட்ட. ஸோ நம்ம வந்து ஈஸியாக தவறுதலாக யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் பேச கொடுத்தா கூட அதில் அவங்க வேற யார்ட்டே தப்பாக பேசி அது போலீஸ் கேஸ் ஆகி இந்த நம்பர்லேருந்து நான் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூட்டு போகிற நிலைமையே நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேர் நிறைய மூவிஸில் பார்த்துருப்போம். லைஃப்பில் சில பேருக்கு நடந்திருக்கும், இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் நம்ம BAJAJில் ஒரு ஃபோன் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஒரு ஸ்கேம் நடக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா BAJAJில் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லோக்கல் மார்க்கெட்டில் வந்து ஈஸியாக பழக்கம் வச்சுக்கிறாங்க. அதாவது செகண்ட் ஹேண்ட்ஸ், அதாவது ஃபோனை வந்து நம்ம வந்து ஒரு ஷோரூமில், ஒரு சத்யா ஷோரூமோ இல்லை ஒரு பூர்விகா, சென்னை மொபைல்ஸ், நிறைய ஷோரூம் இருக்குது. இந்த மாதிரி ஷோரூம்ஸில் அந்தந்த இடத்துல இந்த BAJAJோட ஃபைனான்ஸ்காரங்க இருப்பாங்க, இந்த TVS, HDFC, இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் நம்ம என்ன பண்ணோம்னா EMI போடுறதுக்கு ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து இப்போ ஒரு 70,000 ஃபோனுக்கு நம்ம ஒரு 3,000 வந்து 4,000 டாக்குமெண்ட் சார்ஜஸ் கட்டினா மட்டும் போதும். ஜீரோ டவுன் பேமெண்ட்டை நம்ம ஃபோனை வாங்கிடலாம். அப்படி நம்ம ஃபோனை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபோனை செகண்ட் ஹேண்ட்ஸில், அதாவது நம்ம மந்த்லி மந்த்லி தானே இதுக்கு நம்ம பே பண்ணணும். ஸோ செகண்ட்ஸில் நம்ம இதை வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் மார்க்கெட்டில் பழக்கம் இருக்கிறவங்க அந்த ஃபோனை கொண்டு போய் சேல் பண்ணிடுறாங்க. அவங்க அப்படி சேல் பண்ணுறதுனால என்ன நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோனை BAJAJ ஷோரூமில் உங்களோட நேமில் வாங்குறீங்க. ஸோ வாங்கி அந்த ஃபோனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை கட்டாயப்படுத்தி வாங்க சொன்னாங்களோ இல்லை நீங்கள் வாங்கி ஒருவேளை அங்கே இருக்க யாரோ ஒருத்தவங்களோ இது அங்கே வித்துடலாம் அப்படின்னு சொல்லி உங்க விற்க சொல்கிறாங்களோ, ஆனால் அந்த ஃபோனோட IMI number வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஃபோன் ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து உங்களோட நேமில் தான் இருக்கும். அந்த ஃபோனை இன்னொரு ஆட்கள் வாங்கிட்டாங்க. அதாவது நீங்கள் ஒரு லோக்கல் மார்க்கெட்டில் போய் வித்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோனை அவங்க கொண்டு போய் யாருக்கோ, அதாவது இப்போ லோக்கல் சிம், அதாவது லோக்கல் சிம் எப்படி சொல்லணும்னா ப்ரூஃப்ல சிம்க்கு வந்து யார் வேணால் வாங்கிட்டு போகலாம். ஸோ யார் வாங்குறா எதுக்கு வாங்க நமக்கே தெரியாது. அவங்க இதை என்ன பண்ணாலும் அது யாருன்றது தெரியாது. ஆனால் இது வந்து ப்ரூஃபோட உங்களோட நேம்லேயே இருக்கும். ஸோ இதை நீங்கள் கொடுக்கும்போது அந்த ஃபோனை யார் வாங்கிட்டு போகிறான்னு உங்களுக்கு தெரியாது. அது யாராக வேணா இருக்கலாம். லைஃப்பில் ஒரு குட் பாயாக இருக்கலாம், பேட் பாயாக இருக்கலாம், ஒரு நல்லவன் கெட்டவன் யாராக வேணா இருக்கலாம். அவங்ககிட்ட அந்த ஃபோன் போய் அவன் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி நாளைக்கு அதோட ஃபோனை ட்ராக் பண்ணுறாங்க, இல்லை ஃபோன் ஐஎன் நம்பர் யார் பேரில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணும்போது ஃபோன் நம்ம பேரில் இருக்குன்னு தான் வரணும்னா நம்மளை தான் ஃபஸ்ட்டு வந்து தூக்குவாங்களே தவிர அந்த லோக்கலில் நீங்கள் விற்று அவங்கள போய் ஃபஸ்ட்டு தூக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் மெயின் பிரச்சனை. ஸோ நம்ம வந்து எதுக்கு போன EMI போடுறோம், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ண, அதாவது முன்னாடிலாம் வந்து ஒரு ஜுவல்லை வச்சு கடன் வாங்கி கொடுக்குறது போய் இப்போ வந்து என்னென்னா BAJAJ, TVS இவங்களாம் வந்து EMI கொடுக்குறாங்க ஈஸியாக. ஸோ ஒரு 3000 ரூபாய் EMI கொடுக்கும்போது ஒரு 70,000 ஃபோனை நம்ம 50,000 விற்றோம்னா அவனுக்கு லாபம். ஆனால் மாதம் மாதம் அவங்க பே பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த ஃபோனை அவசரத்துக்கு இந்த மாதிரி லோக்கல் மார்க்கெட்டில் விற்று இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இது நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது நீங்கள் பண்ணுறதுனால இன்னைக்கு நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் பேரில் வந்து, அதாவது உங்களோட நேம் யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் EMI போட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி லோக்கல் மார்க்கெட்டில் விற்று நீங்கள் பாரோ பண்ணி கொடுக்குற காசு வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எந்த விதத்துலையும் அவங்களோட நேமில் எதுவும் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா அந்த ஃபோனோ அந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸோ உங்களோட நேமில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆகிருக்கும்போது இந்த ஃபோனை நீங்கள் தான் வாங்குனீங்க, நாளைக்கு அங்கே போய் கேட்கும்போது உங்களோட நேம் தான் வருமே தவிர நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் விற்றது அவங்களுக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் BAJAJ, TVS, HDFC இவங்கெல்லாம் பார்க்காங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு ஃபோனை கொடுக்குறாங்க, அந்த ஃபோனை அவங்க தான் வச்சிருக்காங்களா இல்லையான்றதை அவங்க எப்போ கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை EMI யாருக்கோ ஒருத்தருக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில், ஸோ அவங்க ஒரு வேளை EMI கட்டலை அப்படின்னா அந்த EMI கட்டாதப்போ தான் அந்த ஃபோனை இப்போ டிவிஎஸ்லாம் ஈஸியாக லாக் பண்ணுறாங்க. அதாவது ஃபோனை வந்து வாங்கி அவங்க லாக் பண்ணிடுறாங்க, நீங்கள் EMI பே பண்ணக்கப்புறம் தான் அந்த லாக் எடுக்கவே முடியும். ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நேரில் வந்து ஃபோனை செக் பண்ணிட்டு தான், சப்போஸ் ஃபோன் உங்ககிட்ட இல்லை, ஃபோன் இன்னொரு ஆள்கிட்ட இருக்குன்னு அப்படின்னா அவங்க கேட்பாங்களா எந்த ஆள்கிட்ட இருக்குது சொல்லுங்கள், நாங்கள் போய் பார்த்து இது பண்ணிக்கிறோம் அப்படிம்பாங்கல்ல. ஸோ அந்த ஆள்கிட்டே அந்த ஃபோன் இல்லை அப்படின்னா, ஸோ மெயின் விஷயம் இதுதான். நீங்கள் ஒரு ஃபோன் போடுறீங்க, இது ஒரு ஸ்கேம் மாதிரி பண்ணுறாங்க. ஸ்கேம்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் ஏமாற்றவும் செய்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, இந்த வகையிலையும் நம்ம காசை வந்து இது பண்ணலாம். அதாவது அவன்கிட்ட நம்ம அவனுக்கு தெரியாமையே அதை வாங்கி அவனுக்கு மாதம் மாதம் நம்ம கட்டுறோம். அது போக அந்த ஃபோனை நம்ம விற்று நம்ம தேவைக்கு இன்னைக்குள்ள அமௌண்ட்டே நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நடக்குது. அது வந்து மோஸ்ட்டாக என்ன சொல்கிறது, உள்ளே இருக்கிறவங்க பண்ண தான் செய்கிறாங்க, வெளியே இருக்கிறவங்களும் பண்ண தான் செய்கிறாங்க. இது பண்ணுறதுனால யாருக்கு இதில் பெருசாக ஆபத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே வேலை பார்க்குறவனுக்கோ இல்லை அந்த ஃபோனை சேல் பண்ணுறவனுக்கோ கிடையாது. ஃபோன் யாரோட நேமில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அவங்க தான் நடுவில் இதில் மாட்டிக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா, இவங்க காசு கட்டலனாலும் நாளைக்கு இவங்க வாங்கி கொடுத்த யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டா கூட, இல்லை அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு போயிட்டா கூட, அந்த ஃபோன் யாரோட நேமில் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனைலாம் போகுன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யாருக்குமே BAJAJில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து யாருக்குமே நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுமே தவிர உங்களோட ஐட்டம்ஸை நீங்கள் யாரோட நேம்லையும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் போட்டு கொடுக்காதீங்க. ஸோ போட்டு கொடுத்து அதை லோக்கலில் விற்காதீங்க. லோக்கலில் விற்றீங்க அப்படின்னா அது வந்து நம்ம என்ன பண்ணாலும் நம்மளோட நேமில் தான் அது இருக்கும். ஸோ ரிஜிஸ்டர், அதாவது இப்போது BAJAJில் நான் ஒரு ஃபோன் வாங்குறேன் அப்படின்னா அது என்னோட பேரில் தான் இருக்கும். எத்தனை பேருக்கு அந்த ஃபோன் கைமாறினாலும் BAJAJில் நான் தானே வாங்கியிருக்கேன், ஸோ EMI போட்டிருக்கேன், இந்த ஃபோனு இந்த மாடலாக இந்த IMIன்னு எல்லாம் செக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது என்னோட பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். ஸோ அதுதான் பிரச்சனை. நீங்கள் தவறுதலாக ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா அந்த ஷோரூமில் மட்டும் தான் உங்கள் நேம் இருக்குமே தவிர பெருசாக அது வந்து இதாகாது. ஆனால் நீங்கள் EMI போட்டீங்க அப்படின்னா அந்த EMI அவங்க கெட்ட தவறிட்டாலோ இல்லை அந்த ஃபோனை வச்சு தப்பாக எதுவும் பண்ணிட்டாலோ, நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் விற்கிறதுனால அந்த மார்க்கெட்லேருந்து யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போய் ஏதோ ஒன்று பண்ணாலோ நாளைக்கு மாட்ட போகிறது நீங்கள் தான் அப்படின்றத தெரியாமல் இந்த விஷயத்த பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரில. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மெயினாக சொல்ல வரேன். நீங்கள் யாருக்கும் EMIயில் எந்த ஒரு ஃபோனோ மொபைலோ நீங்கள் உங்களோட பேரில் போட்டு கொடுக்காதீங்க. அப்படியே நீங்கள் யாருக்கோ போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மொபைல் அவங்க தான் வச்சுருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னொருத்தருக்கு அவங்க சேல் பண்ணி அது இன்னொருத்தருக்கு மாறி ஃபோன் உங்களோட பேர்லேயே கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்கும். அதனால ஹெல்ப்பே பண்ணாண்டான்னு சொல்ல, சில பேர் இதை வந்து காசுக்காக பண்ணுறாங்க. 70,000 ஃபோனை வாங்கி 50,000 அதில் காசு எடுத்து அந்த 50,000 ஃபோனை கொடுத்துட்டு இன்னொருத்தர் பேரில் மாதம் மாதம் காசு கட்டிக்கிறாங்க. அன்றைக்கி தேவைக்கு அந்த 50,000 யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது நல்லதாக கெட்டதான் கேட்டிங்க அப்படின்னா காசு வாங்குறவனுக்கு அது ப்ராஃபிட். ஆனால் அந்த போட்டு கொடுக்காம ஒருத்தன் அவன் நேமில் அவனுக்கு அது வந்து உண்மையிலே பேட் தான். ஏன்னா எத்தனை ஃபோன் அந்த மாதிரி போட முடியும் அவன் பேரில்? அவனுக்கு அந்த லிமிட் இருக்கிறதுனால அவன் போட்டு கொடுக்கலாம். ஆனால் அதனால வர ப்ராப்ளம்ஸையும் அவன் தான் பார்க்கணும். அந்த நடுவில் காசு வாங்கிட்டு போனவன் அதை பார்க்க மாட்டான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கும் இந்த மாதிரி ஃபோன் போட்டு கொடுக்க வேண்டாம், அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க போட்டுக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கிறேன். BAJAJ, TVS, HDFC நிறைய இதில் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் இதை உஷாராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். முடிஞ்சால் அந்த வீடியோவை அந்த மாதிரி தெரிஞ்சா இருக்காது அனுப்பி விடுங்க. ஸோ அவங்கள்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு விஷயம் தெரியும், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு சொல்லணும், இதை நீங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு 2-3 நாள் நான் கண்டிப்பாக அந்த வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஸோ மறக்கவே மாட்டேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொன்னாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் வந்து சொன்னாலும் சரி, என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.